ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் ramji swamigal அவர்கள் இணைந்துள்ளார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் பெயர்ச்சி அடைவதனால் இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே செவ்வாய் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குருவுடன் சேர்வதால் குருமங்கள யோகம் ஏற்பட்டு மாபெரும் பேரும் புகழும் அரசியல் பதவியும் கிடைக்கும். நாளிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனாலும் சுக்கிரனாலும் உங்களுக்கு வந்து அம்மாவிடம் பாசமும் பிரியமும் ஏற்படும். மாபெரும் புகழடைய போகிறீர்கள். புகழுக்கான மாதம் இது. எல்லா பழிகளும் நீங்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ராசியிலேயே செவ்வாயும் குருவும் அமர்ந்திருப்பதால் மங்களகாரகன் என்பதால் வீடு மாடு மனை போன்றவை வாங்குவீர்கள். கிரவுண்டு வாங்க போனேன் சார், ஒரு ஏக்கர் வாங்கிட்டு வந்துட்டேன் சார்னு சொல்லுவீங்க. மூன்றாம் வீட்டிலே சூரியனும் சுக்கிரனும் மறைவதால் உடல்நிலையில் மிகுந்த கவனமும் அக்கறையும் தேவை. பெயர் கெடும். ஆஃபீஸில் உங்களை போட்டு கொடுப்பாங்க. அதனால் போட்டு கொடுக்குற நம்பர் நண்பர்களை விட்டு ஒதுங்கி இருக்கிறது சிவராசிக்காரர்களுக்கு நல்லது. மிதுனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே இரண்டாம் வீட்டிலே சூரியனும் சுக்கிரனும் மிகப்பெரிய ஆறுதல். ரொம்ப சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு இப்போ வந்து ஐந்தாம் வீட்டுக்குடையவன் இரண்டாம் வீட்டுக்கு வருவதால் பண வரவு கொட்டு கொட்டுன்னு கொட்டும். முக்கியமாக வாகன ஓட்டிகளுக்கெல்லாம் நல்லது. யாரெல்லாம் வந்து விமான இயக்கிகள், கார் ஓட்டுறவங்களை கூட தான் சொல்கிறேன், அல்லது எது ஓட்டினாலும் சரி, ட்ரெயின் ஓட்டுறவங்க எல்லாருக்கும் நல்லது. ஓட்டுநர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு மாதம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சூரியனும் சுக்கிரனும் அப்படியே காதல் தான். எப்போ பார்த்தாலும் காதல். ஆக காதல் உடம்புல அப்படியே கொப்புளிக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக காதலை ப்ரப்போஸ் பண்ணோம். எப்படி பண்ணோம்? ஆஹா என் தீ பிடிச்சா நிலா தூங்குமா அப்படி இல்லை, அழகாக லவ் ப்ரப்போஸ் பண்ணோம். லவ் you அப்படி சொல்லணும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்கள். கடகராசிக்காரர்களுக்கு ஒரே அஜால் குஜால் தான், ஜாலியாக இருங்க. சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை பன்னிரெண்டாம் வீட்டிலே சுக்கிரனும் சூரியனும் இருப்பதால் மிகவும் தூக்கத்திற்கு கஷ்டப்படும் நேரம். தாம்பத்திய உறவிலே பிரச்சனைகள் வரும். அதே போலவே குருமங்கள யோகம் என்பது பதினொன்றாம் வீட்டில் ஏற்படுவதால் பூமி லாபங்கள் ஏற்படும். ரியல் எஸ்டேட் விலை ஏறும். என்னைக்கோ வாங்கின லேண்டு சார், பக்கத்திலே மேம்பாலம் வந்துருச்சு சார், சந்தோஷம். வித்துறாதீங்க வித்துறாதீங்க, அடுத்த வருஷம் இன்னும் டபுள் ஆகும். வாழ்த்துக்கள்.
கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே ஒம்போதிலே செவ்வாயும் குருவும் இருப்பதால், குரு ஏற்கனவே அள்ளி கொடுப்பார், குருமங்கள யோகம் இருப்பதால் கோடிகளை கொட்டி தருவார். இந்த ஒரு மாதமும் இவர்களுடைய இணைவினால் உங்களுக்கு புது புது முயற்சிகள் ஏற்படும். ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? செவ்வாய் என்பது போலீஸ்காரங்க, இராணுவத்தினர் சம்பந்தங்கள், அவங்களுக்கு நல்லது செய்கிறது நல்லது. ரோடோரமாக போலீஸ்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, நல்லது. கன்னியாராசிக்காரர்களுக்கு சிறப்பு இந்த பரிகாரம் பண்ணால். துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே அப்படியே எட்டாம் வீட்டில் செவ்வாயும் குருவும் இருக்கிறார். கல்யாணம் ஆகாதவன் கவலை பண்ணும், கல்யாணம் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். குருவும் சூரியனும் அஷ்டம குரு கஷ்டத்தை கொடுக்கும். சுக்கிரன் ராசியாதிபதி இல்லையா, சுக்கிரன் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வரும், சொரிஞ்சிக்கிட்டே இருப்பீங்க போன்றவை ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டிலே சூரியனும் சுக்கிரனும் இருப்பதால் அரசியலில் இருப்பவர்களுக்கு ஓஹோ என்ற வருடம், ஓஹோ என்ற வருடம். ரியல் எஸ்டேட்காரங்களுக்கும் ஓஹோ என்ற வருடம். மற்றவர்கள் அடக்கி வாசித்தல் நலம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு ஏழாம் வீட்டிலே குருமங்கள யோகம் வருவதால் அடடா மழடா அடமழடா அந்த மாதிரி தான் கணவரோட சண்டைகள்லாம் சரியாயி தினமும் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. பதினொன்றாம் வீட்டிலே சூரியனும் சுக்கிரனும் இணைவதால் தந்தை வழி கணவர் வழி லாபங்கள் போன்றவை கிடைக்கும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு வறுமை தீரும் மாதம். கோடீஸ்வரர்களே அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே செவ்வாயும் குருவும் இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிளட் ரிலேட்டடான ப்ராப்ளம், அனிமியா போன்ற ப்ராப்ளங்கள் ஏற்படும். நிறையா ரத்தத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சூரியன் என்பது ரத்தம், சூரியன் என்பது எலும்பு, சூரியன் என்பது இருதயம். நெஞ்சு வலி வந்தால் உடனடியாக டாக்டரை போய் பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் எட்டில் மறைகிறார்கள். மனைவியுடன் விவாகரத்து வரைக்கும் சண்டைக்கு போகும். ஸோ தனுசு ராசிக்காரர்கள் உடனடியாக ஸ்ரீமடத்திற்கு வந்து ramji யை பார்க்கணும், நான் சொல்கிறது கேட்கணும். ஓகே. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே செவ்வாயும் குருவும் இருப்பதால் மாபெரும் சிறப்பு. யோகா, அதாவதுங்க ஒரு மனுஷனுக்கு யாராவது ஒருத்தன் நல்லது செய்யலாம். ரோட்டில் போகிற எல்லாருமே வந்து வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போனால் ஒரே நாள்லேயே பெற அந்த மாதிரி தான் எல்லாரும் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டைம். உங்களுக்கெல்லாம் ஜாதகம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. ramji யை கூப்பிட்டாலும் ஜாதகம் பார்க்க வராதிங்க, யார் கூப்பிட்டாலும் வராதிங்க. சூப்பரான நேரம். ஒரு ஒரு தீவு ஒன்று வாங்குங்க. என் தலைவன் தீவுக்கு இன்வைட் பண்ணியிருக்கார், போங்க, அங்கே போய் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு ஒன் மந்த் இருந்துட்டு வாங்க. அதனால் கைலாசா செல்ல சீக்கிரமே செல்ல என் நல்வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்கள் மட்டற்ற மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. வார்த்தைகள் அடா உடா மட்டும் வேண்டாம்.
அடுத்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதியாகப்பட்ட சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே மறைவதால் உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நேரம். பாதகாதிபதி எதிரி செத்தான்னு அர்த்தம். ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். அதே நேரத்திலே சூரியனும் மறைவது ஆபத்து. அப்பானால செலவு, அப்பானால கஷ்டம் போன்றவைகள் ஏற்படும். நாளிலேயே செவ்வாயும் குருவும் இருப்பதால் ரொம்ப சந்தோஷம். ஏதாவது சேல்ஸ் பண்ணணும், அது மூலியமாக கெயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மிகுந்த அற்புதமான நேரம். கும்பராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் பொன், தொட்டது எல்லாம் பொன். ஜாலியாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. மீனராசிக்காரர்கள் உங்களுக்கு பலன் அதே மாதிரி தான். மகர ராசிக்காரங்களுக்கு அடுத்து உங்களை சொல்லலாம். உங்களுக்கு மூணு எட்டுக்குடையவன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் பிள்ளைகள் உடல்நிலையில் ஜாக்கிரதை தேவை. ஆறுக்குடைய சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் இறை நம்பிக்கைகள் வேண்டும். இறைவனால் இறைவனின் சாபங்களெல்லாம் பலிக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு யாராவது சபிச்சிருந்தாங்கன்னா அதெல்லாம் உங்களை துரத்துரத்தி பலிக்கும். அதனால் இந்த ஒரு மாதம் யார் சாபத்தையும் வாங்கி கொட்டிக்காமல், யாரையும் கஷ்டப்படுத்தாமல், வார்த்தைகளில் தேன் தடவி வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு ஒரே ஆபத்து இந்த கிரக சேர்க்கை தான். நிறைய இந்த மாதம்தான் நீங்கள் லேண்ட் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, எல்லாம் வாங்கிடுவீங்க. ஆனால் அதை கொண்டாடுறதுக்கு ஒரு நண்பனோ ஒரு சந்தோஷமான உறவுகளோ உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. திரும்ப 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 சொல்கிறேன், பார்ட்டி பண்ணுங்கள், கெட் டுகெதர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடையே இருங்க, சொந்தக்காரங்களோடையே இருங்க, கேக் வெட்டுங்க, ரோஸ் கொடுங்க, சைக்கலாஜிக்கல் ஆக்டிவிட்டீஸில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கோங்க. மீனராசிக்காரர்கள் மனதை காப்பாற்றினால் வரும் பணத்தை அனுபவிக்கலாம். அல்லது தனிமையில் உங்களை நீங்களே வருத்தி கொண்டு கும்பராசிக்காரங்க சாகிறாங்களோ இல்லையோ, மீனராசிக்காரங்க முதல்ல மருந்து எடுத்து குடிச்சிருவீங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் மனதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பன்னிரெண்டில் ராகு வருவதால் பழைய உறவுகள் திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். செயலிலும் சொல்லிலும் ஜாக்கிரதையாக இருப்பது சிறப்பு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.